பாருங்க, நம்ம புருத்தி சக்கை மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு வந்த மக்களே, நல்ல புருத்தி சக்கை பக்கத்துலதான் அது பயிரிடுறாங்க. அதனால வந்து சுத்தமா இருக்க மக்களை, மருந்தெல்லாம் சேர்க்க கிடையாது. நல்ல டேஸ்ட் கேட்டலாம். அடுத்த ஒரு சக்கை காட்டி தர்றேன் பாருங்க மக்களே. பாத்தீங்களா, இது சக்கை கேட்டலாம், பலாப்பழம்னு சொல்லுவீங்க, எங்க ஊர்ல சக்கைன்னு சொல்லுவோம் மக்களே. கேட்டலாம், இது எப்படி இருக்கு? இதே வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க. என்ன சரி மக்களே, பாப்போமா? ஓகே பாத்தீங்களா, நம்ம ஒரு புருத்தி சக்கை சூப்பரா இருக்கு மக்களே. சரியா, சாப்பிட்டுட்டு நான் டேஸ்ட் பார்த்தேன், சூப்பரா இருக்கு மக்களே. சரியா, நீங்களும் வந்தா வாங்கி அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சரியா மக்களே? மக்கா, அப்ப பாத்தீங்கன்னா நம்ம புருத்தி சக்கை, நம்ம புருத்தி சக்கை ஒன்று இல்லை, அன்னாசி பழம். ஆனா வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் புருத்தி சக்கை மக்கா. இங்க பாருங்க மக்கா, கூறு வச்சிருக்காங்க நிறைய. பாத்தீங்களா? இங்க பாத்தீங்களா? பாத்தீங்களா மக்கா, நிறைய கூறு வச்சிருக்காங்க பாத்தீங்களா? ஆமா, எல்லாமே சேர்ந்து வர நூறு ரூபா தான். கேட்டலாம், நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா இது பக்கத்துலேயே வந்து பறிக்கிறதுனால நல்லா சூப்பரா இருக்கு டேஸ்ட். கேட்டலாம், ம், நல்லா சாப்பிடுங்க. கேட்டலாம், சூப்பரா இருக்கு. சாப்பிட்ட பிறகு ஒரு பீஸ் சாப்பிட்டேன்னா நல்ல ஜீரணம் ஆகும் மக்களே. ட்ரை பண்ணி பாருங்க.